அவினாசி அருகே இன்று காலை நடந்த சாலை விபத்தில் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது கார் மோதி கணவன் மனைவி இருவரும் சம்பவ இடத்தில் பலியானார்கள். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்து புதுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சிவக்குமார் வயது நாற்பத்தி எட்டு. இவரது மனைவி லதா வயது நாற்பத்தி இரண்டு. இவர்கள் இருவரும் அதே பகுதியில் உள்ள பனியன் கம்பெனியில் வேலை பார்த்து வந்தனர். இவர்களுக்கு கோகுலகிருஷ்ணன் வயது இருபத்தி இரண்டு மற்றும் தீபன்குமார் வயது பத்தொன்பது என்ற இரு மகன்கள் உள்ளனர். இவர்கள் இருவரும் கூலி வேலை செய்து வருகின்றனர். ஊத்துக்குளி அருகே கருணாம்பதி பகுதியில் சிவக்குமார் சொந்தமாக வீடு கட்டி வருகிறார். அங்கு நேற்று இரவு மனைவியுடன் இருசக்கர வாகனத்தில் சென்று வீட்டு வேலைகளை பார்த்து விட்டு மனைவியுடன் சிவக்குமார் அங்கேயே தங்கி பின்னர் இன்று காலை கருணாம்பதியிலிருந்து தனது இருசக்கர வாகனத்தில் மனைவி லதாவுடன் புதுப்பாளையம் நோக்கி வேலைக்கு சென்று கொண்டிருந்தனர். சேலம் டு கோவை ஆறுவழிச்சாலையில் அவினாசி டு மங்கலம் பைபாஸ் சாலை அருகே சர்வீஸ் சாலைக்கு செல்ல முற்பட்ட போது அதே சாலையில் இவர்களுக்கு பின்னால் அதிவேகமாக வந்து கொண்டிருந்த கார் இவர்களது இருசக்கர வாகனத்தின் பின்புறம் பலமாக மோதி விபத்துக்குள்ளானது. கார் மோதிய வேகத்தில் தூக்கி வீசப்பட்ட சிவக்குமார் மற்றும் அவரது மனைவி லதா இருவருக்கும் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு இருவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அவினாசி போலீசார் உடலைகளை கைப்பற்றி அவினாசி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.